என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? வாய மூடு, போலீஸ கூப்பிடுவேன்.
வணக்கம் வணக்கம். இருங்க பாடுறேன், வந்த உடனே வா பாட்டு. தலைவா இருங்க, கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ். இருங்க இருங்க, நான் வந்துக்கிறேன், இருங்க. Sit down. Hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எப்படி இருக்கேனா? அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க கறி நாளைக்கு தான், இருங்க, நாளைக்கு தான் கறி, உட்காருங்க. எல்லாம் என்னைய மறக்கடிச்சிருவீங்க போல இருக்கு. இல்லைன்னா மட்டுமா? அம்மா நல்லா இருக்கீங்களா? அம்மா உங்களை தான் கேட்கிறேன், நல்லா இருக்கீங்க. ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டு வந்தா நல்லா தான் இருப்பீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? வாய மூடு, போலீஸ கூப்பிடுவேன்.
கூப்பிட்டு வாங்க வா.
கும்மி கும்மி.
தினேஷ் bro car.
வேற ஒண்ணும் இல்ல, பயத்துல மேக்கப் கலைஞ்சிருமோன்னு தான். நான் ரொம்ப பயப்படுவேன். போன வாரம் எனக்கு எங்க எழுத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு ஒரு சின்ன சண்டைங்க. அந்த அம்மா என்னை பார்த்து நாயின்றுச்சுக்கா. எனக்கு சரியான கோவம். உள்ள போய் எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், ஏங்க எதிர்த்த வீட்டுக்காரம்மா என்ன நாயின்றுச்சு, வந்து சண்டை போடுங்கன்னு. பொம்பளை கேட்டாலும் நான் பேச மாட்டேன், ஆம்பளை போய் கிழிச்சிருவேன் போடா அப்படின்ட்டு. எங்க மாமியார் தாங்க தங்கமான மனுஷங்க. சத்தியமா சொல்றேன், எல்லாரும் என்னை திட்டுறீங்க, உங்க மாமியாரை திட்டுற, உங்க வீட்டுக்கார திட்டுறேன்னு. ஒவ்வொரு நாளும் என் சாமிகிட்ட வேண்டும் போது எங்க மாமியார் நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா 2 கிட்னி நல்லா விலை போகுது, என்னைக்காவது அசரும் போது அறுத்து எடுத்துடலாம்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க மாமியார் போய் சொன்னேன், ஏன் எழுத்து வீட்டுக்காரமா என்னை பார்த்து நாய் இருந்துச்சு, உங்க புள்ள வந்து கேட்க மாட்டாருன்னு. எங்க மாமியார் கோவம் வந்துருச்சு, புடவை எடுத்து அப்படி சொருகுச்சு, கெட்ட வார்த்தை பிரிச்சு எடுத்து எங்க மாமியார் விறுவிறு வாசலுக்கு வந்துச்சு. எழுத்து வீட்டுக்காரமா கூப்பிச்சு, அறிவு இல்லை எருமாடு, அப்படியே தெருவுல படுத்து உருண்டு போயேன். அறிவு இல்லை எருமாடு, யாரை பார்த்துடா நாய் என்ன? என் மருமகளை பார்த்தா உனக்கு நாய் மாதிரி தெரியுதா? உனக்கு நாய்க்கு பேய்க்கு வித்தியாசம் தெரியாதான்னு இந்த முதல் உள்ள வந்துருச்சு. என்னை பார்த்தா என்ன பேய் குட்டி மாதிரியா இருக்கு இவ்வளவு. ஆமாவா, ஒத்தரை வருஷம் பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்கமா. ஏ பிள்ளை குட்டியா பத்தி. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருச்சு, முன்னாடி பூரா குட்டி குட்டியா உட்கார வச்சுட்டு நீங்க நிம்மதியா பின்னாடி இருக்கீங்க.
இதுகளை பூரா எங்க தலையில கட்டி விட்டீங்க. ஒண்ணு ஒண்ணு எவன பலகாரம் பண்ணிடும் போல இருக்கு. அதனால வீட்டுல எவ்வளவு நடந்தாலும் ஜாலியா சந்தோஷமா இருங்க. தொடர்ந்து நிகழ்ச்சி இருக்கு. நானும் ராமர் அண்ணாவும், அவர் ராமர் அண்ணா பின்னாடி சுகர் மாத்திரை போட்டு படுத்துட்டாப்ல. இதுக்கப்புறம் அந்த ஆளு எந்திரிச்சு வந்து என்ன பேசுவான் எது பேசுவான்னு தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நிகழ்ச்சி இருக்கு. நானும் ராமர் அண்ணாவும், அண்ணா இப்ப வந்தா கூட அப்படியே கூட பேசிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ணா வர சொல்ல அப்படியே லட்ச லட்சமா ஸ்பான்சர் பண்ணவங்க கூட அமைதியா ஒரு ஓரமா உட்காந்துருக்காங்க.
கோயில் சாங் டான்ஸ் ஆடின மாதிரி.
150 ரூபாய்க்கு சரக்கு அடிச்சுட்டு நான் கடவுள் பாட்டு பாடமா பிரிச்சு கூட பேசாம படுனேன்.
நல்ல ஒரு கைத்தறி கொடுக்கலாம் நம்முடைய அறந்தாங்கி நிஷா அவர்களுக்கு.
அதே மாதிரி பட்டிமன்ற குழு நிறைய வந்திருக்காங்க. பிரபு நான் இப்பதான் உங்களை பாக்குறேன், சாரிண்ணா. ஸோ இந்த பக்கம் நிறைய வந்த தங்கதுரை அண்ணாலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க.
நம்ம தங்கதுரை சார்
எங்க நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பட்டிமன்றம். எங்களுக்கு எப்படி இப்படி உட்காந்துருக்கீங்களோ அதே மாதிரி யார் பெத்த பிள்ளையோ அதுகளுக்கும் கொஞ்சம் உட்காந்துருங்க. காலையில முடிச்சுட்டு போனாதான் சிவராத்திரி பலன் தரும்னு சொல்லுவாங்க. அதனால நானும் ராமரண்ணா ஒரு ஸ்லாட் வந்து பண்ணுவோம். அதையும் முழுசா பார்த்து சந்தோஷப்பட்டு போங்க. நன்றி. And Dinesh, thank you so much தம்பி. உண்மையிலேயே சின்ன குழந்தை வந்து பார்க்கும்போது என்னடா இவனா இவ்வளவு நாள் என் போன்ல பேசிக்கிட்டு இருந்தான்னு தோணுச்சு. குட்டி குழந்தை மேடைக்கு வந்தாங்க.
இந்த நிலத்துக்கு சொந்தக்காரனா வந்தானா?
அவ்வளோ அழகா. அது எனக்கு தெரியாதுடா. இந்த குழந்தை டெய்லி காலையில காலையில போன் பண்ணி அக்கா வந்துருவீங்களா வந்து அப்படி என்ன சந்தேகம். அதை விட பெரிய சந்தோஷம் தான்.
அந்த தம்பிக்கு ஒரு நல்ல கைத்தறி கொடுத்து நீங்க பாராட்டு தெரிவிக்கணும்.
ஆமா,
அவரோடு சேர்ந்து அந்த குழுவுக்கும் வாழ்த்துக்கள்.
அந்த பசங்க எல்லாருக்கும் அண்ட் ரொம்ப உரிமையா கூப்பிட்டேன், அக்கா மாமா வரும்போது கூட்டு வாங்கக்கா அப்படின்னா. அவங்களுக்கு டியூட்டி இருந்ததுனால கூட்டு வர முடியல. பட் அவ்வளோ பண்போட பாசத்தோட கூப்பிட்டு அன்பு தம்பி தினேஷ்க்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. ஓ நான்.
நிறைய பேரை கூட்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் இந்த மேடையில பார்க்காத கின்னஸ் சாதனை படைத்த ஃபயர் ஷோ பட்டுக்கோட்டையிலிருந்து லிம்போ கேசவன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவருடைய ஃபயர் ஷோ இருக்கு. அதுக்கப்புறம் நம்முடைய லிங்கம் டான்ஸ் எல்லாம் இருக்கு. அதனுடைய அம்மன் காளி வதம் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சி எல்லாம் இருக்கு. இது எல்லாமே நீங்க எல்லாரும் சேர்ந்த மாதிரி பார்க்கணும். இப்போ நம்முடைய பிரேம் டீம்ல இருந்து சோனா என்ற அந்த பாடலுக்கு ஒரு வெரைட்டி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க.